Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவே ஆர்டர் பண்ணலாம். எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர்லாம் வரும். அதன் மூலியமாகவே கேட்லாகில் இருக்க அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு ராமர் பாதம் பிளேட்டு தான். பூஜைக்கு இருக்கக்கூடிய ஒரு ராமர் பாதம் பிளேட்டு நல்ல கண்டிஷனில் உள்ளது. வாங்கின வாக்கில் போட்டிருக்கிறது தான். வாஷ் பண்ணோம்னா இன்னுமே நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஒரு தடவை மட்டும் தான் வாஷ் பண்ணியிருக்கேன். சைஸ் வந்து 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. 1200 ரூபாய், 1200ன்னு விலைக்கு கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் உள்ளது. நல்லா அந்த காலத்து ராமர் பாதம் பிளேட்லாம் அழுத்தமாக இருக்கும். அடுத்தா பக்கத்து பித்தளையே இருக்கக்கூடிய ஒரு வடித்தட்டுன்னு சொல்லக்கூடியது, ஹோல்ஸோடு இருக்கக்கூடியது. இது ஏதோ வடிகட்டி மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, வடித்தட்டு மாதிரி. சைஸ் வந்து 5.5 இன்ச்சுக்கு 2 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 800 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 800ங்க. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில இருக்கக்கூடிய ஒரு பானை டைப்பில் இருக்கக்கூடிய ஒரு பாத்திரமும் அதுக்கான கரெக்டாக பொருந்துற மூடியும் தான். கொஞ்சமாக நம்ம பிரசாதம்லாம் செய்யறதுக்கோ இல்லை எடுத்து வைக்கிறதுக்கோ அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது மூடியோட சேர்த்து அப்படியே செட்டாக கொடுக்குறேங்க. 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 1100. இதுவும் வாங்கின வாக்கில் போட்டிருக்கோம். பாலிஷ் பண்ணோம், வாஷ் பண்ணோம்னா நல்லா பளிச்சுன்னு இருக்கும். சைஸ் வந்து 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் அது. அடுத்தா பார்க்குறது ஒரு சின்ன கண்டெய்னர் தான். ஒரு காஃபி பவுடர் அந்த மாதிரி போட்டு வச்சுக்கக்கூடிய ஒரு சின்ன கண்டெய்னர், நல்லா அழுத்தமாக உள்ளது தான். சைஸ் வந்து 3 இன்ச்சுக்கு 3 இன்ச்சு இருக்கக்கூடியது, சின்ன தூக்கு. இது வந்து 800ன்னு விலை கொடுக்குறாங்க, 800 ரூபா. கிடைக்க கிடைக்க இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ் நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க, கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது ஒரு காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு குண்டான் தான். நம்ம ஒரு கூட்டு வைக்கவோ இல்லை ஒரு காஃபி டீ போடவோ எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் செட்டிநாட்டில் உள்ள அந்த பழமையான ரொம்ப வருஷம் முந்தைய பாத்திரங்கள். இந்த காப்பர் பார்க்கும்போதே நமக்கு தெரியும் அந்த கலரே. நல்லா அழுத்தமாகவும் இருக்கும். அதே மாதிரி சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு இருக்கக்கூடியது, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு காப்பர் குண்டா 1500 ரூபா, 1500ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது காப்பரில் இருக்கக்கூடிய ஒரு பானை. பானைனா இது நல்ல கனமாக இருக்கக்கூடியது. சொல்லப்போனால் இதில் பிரியாணி பண்ணுறதுக்கே யூஸ் பண்ணலாம் அந்த மாதிரி. என்னென்னா காப்பர் பானையிலே அந்த காலத்து பானை அழுத்தமாக இருக்கும், கனமாக, அடியும் கனமாக, நல்ல கனமான பானை. இப்போ வர பானையெல்லாம் வெயிட்டு இந்த அளவுக்கு இருக்காது, இது நல்லா வெயிட்டாக இருக்கக்கூடியது. அதே மாதிரி மேலே வரம்பு பார்த்தோம்னா அவ்வளோ அழகாக மடக்கி விட்ருப்பாங்க, அதை வச்சு தான் சொல்கிறது. அதே மாதிரி ஒவ்வொரு அடிப்பகுதியிலலாம் பார்க்கும்போது அந்த பொட்டடிச்சு செஞ்சிருக்கான அடையாளம் தெரியும். அந்த வெயிட்டு, பொட்டடிச்சு செஞ்சுருக்கிறது, இதெல்லாம் வச்சு தான் நம்ம பழைய பானை அப்படின்னு சொல்கிறது. அதே மாதிரி காப்பரும் நல்ல குவாலிட்டியாக இருக்கும், உள்ளேயும் நல்ல ஈயம் கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸ் 6 இன்ச்சு, 6 இன்ச்சுக்கு அகலம் 9 இன்ச்சு கிட்ட இருக்கக்கூடியது. வாய் அகலம் பார்த்தோம்னா 7.25 இன்ச்சு இருக்கும். சென்டரில் அகலம் 9 இன்ச்சு கிட்ட இருக்கக்கூடியது. இந்த பானை வந்து 3200 ரூபாய், 3200ன்னு விலை கொடுக்குறேங்க.
அடுத்தா பார்க்குறது கருங்காலியில் இருக்கக்கூடிய ஒரு படி தான். சின்ன படி இது, ஆளாக்குன்னு சொல்லக்கூடியது. நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுவுமே வாங்கிட்டு வந்த வாக்கில் போட்டிருக்கிறது தான். ஒரு வரம்பு மாதிரி டிசைன் கொடுத்து மேலேயும் அந்த காடி மாதிரி டிசைன் கொடுத்துருக்கக்கூடியது. இது கருங்காலி படிலாம் கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். உள்ளே வந்து மரம் தெரியணுங்கிறதுக்காக அப்படியே கொடுத்துட்டு போட்டிருக்காங்க. எப்படி இருக்கோ அப்படியே வரும். 4 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1600 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இந்த படியெல்லாம் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. அதுவும் நம்ம பார்த்து பார்த்து ஒவ்வொன்று ஒன்றும் பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். நல்ல கண்டிஷனில் உள்ள படி. அடுத்ததாக மங்கில் இருக்கக்கூடிய ஒரு 4 கிண்ணமும் இருக்கக்கூடிய ஒரு ட்ரே செட்டு தான். இது 2 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. 1400 ரூபாங்க, 1400. அடுத்தது பார்க்குறது மங்கு பாத்திரம் தான். சின்ன கொஞ்சமாக நம்ம பால் தயிர்லாம் எடுத்து வச்சுக்கக்கூடிய ஒரு பாத்திரம் மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 800ன்னு விலை கொடுக்குறேங்க. நம்ம சொல்கிற ரேட் எல்லாமே இன்க்ளூடிங் கொரியர். நம்ம அடுத்ததாக பார்க்குறது ஒரு நேஷ்னல் எம்பளம் தான். நம்ம நாட்டோட நேஷ்னல் எம்பளம். இது வந்து உங்களுக்கு சந்தன மரம் மாதிரி இருக்கக்கூடிய செஞ்சுருக்கக்கூடியது. இப்போ புதுசெல்லாம் இதெல்லாம் வந்து ரொம்ப வருஷம் பழமையானது, 80-100 வருஷம் பழமையானது. நல்ல கண்டிஷனில் முழுக்கவே ஹேண்ட் ஒர்க்கில் செஞ்சுருக்கக்கூடிய ஒரு நேஷ்னல் எம்பளம். இப்போல்லாம் இதே மாதிரியே ரெசினில் வருது. பட் இது வந்து உட்டு, நம்ம உரசினோம்னாலே அந்த இது தெரியும், அதோட குவாலிட்டி தெரியும். 2 சைஸ் கிடச்சிருக்குங்க. சின்னது ஒன்று, பெருசு ஒன்று. சின்னது வந்து 3 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, பெருசு வந்து 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 1 இன்ச்சு வித்தியாசம் வரக்கூடியது. பெருசு 4 இன்ச்சு வந்து 1500 ரூபான்னு விலை கொடுக்குறேன். சின்னது 3 இன்ச்சு வந்து 1100 ரூபான்னு விலை கொடுக்குறேன். இது வந்து 1100. ரெண்டு தனித்தனியாகவே வாங்கிக்கலாம். எப்பயாவது அதெல்லாம் இதெல்லாம் வந்து ஆன்டிக்கில் கேட்டகரியில் வரக்கூடியதான். இப்போல்லாம் செய்கிறதுலாம் கிடையாது, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பொருட்கள். அடுத்ததாக பார்க்குறது ரோஸ்வுட்டில் உள்ள ஒரு அருவாமனை. அருவாமனைனா 1.25 அடிக்கு 1.25 அடி இருக்கக்கூடிய அருவாமனை. அருவாமனையில் 1.25 அடி வந்து மரம் உட்பாட்டு 1.25 அடி இருக்கும். பட் பிளேடு வந்து இவ்வளோ ஹைட் இருக்காது. இது வந்து வித்தியாசமான ஒரு அருவாமனை. மெயினாக இது எதுக்காக பயன்படுத்தியிருக்காங்கன்னா பூசணிக்காய் கட் பண்ணுறதுக்குன்னே செஞ்சுருக்காங்க. அவங்க கடையில் சொல்லியே தான் கொடுத்தாங்க, அந்த அருவாமனை வந்து பூசணிக்காய் கட் பண்ணுறதுக்குன்னு யூஸ் பண்ணக்கூடியது அப்படின்னு. அப்போ அதே மாதிரி அவ்வளோ ஹெவி வெயிட்டு, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும், தூக்கவே முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருக்குது. கட்டையுமே அவ்வளோ வெயிட்டு. ரோஸ்வுட் அருவாமனை நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. எவ்வளோ வித்தியாசமாக ஒரு பொருட்கள் செஞ்சுருக்காங்க பாருங்கள். எத்தனையோ நம்மளும் பார்த்து போட்டுட்ருக்கோம். பட் இதெல்லாம் வித்தியாசமான ஒரு பொருள். 3600 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3600ங்க. எல்லாமே இதெல்லாம் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ இந்த பிளேடு இந்த டைப்பில் இதே மாதிரி ஒரு பிளேடு வேணும்னா கிடைக்காது. அந்த ஏன்னா இதெல்லாம் என்ன இதுக்கு பர்பஸாக செய்கிறது, அதனால் அந்த வித்தியாசமான பொருள் அப்படின்னு சொல்கிறது தான். அடுத்தா பக்கத்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு வெண்ணச்சட்டி. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது, நல்ல கனமாக இருக்குது. அடியெல்லாம் பேஸ்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. வரும்பும் மடக்கி விட்டது, நல்ல கண்டிஷனில் கனமாக, லேசாக தட்டுனாலே பித்தளை மாதிரி இல்லாமல் வெங்கலம் மாதிரி இருக்குது சவுண்டு, அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியில் இருக்கக்கூடியது. 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 6.5 இன்ச்சுக்கு 7.5 8.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது. 2.5 லிட்டர் கிட்ட பிடிக்கும். அடுத்த பக்கத்து பித்தளையில் சொம்பு தான். 1700 ரூபாய் இது. அந்த சொம்பு 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அதுவும் நல்ல கனமான சொம்பு. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய குமிழ் தூக்கு. குமிழ் தூக்கு சிங்கிளாக போடுங்கன்னு கேட்டிருந்ததுனால போட்டிருக்கேன். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பெரிய சைஸு. சைஸ் வந்து 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கனமும் கூட. 2.5-3 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 3400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 3400ங்க. நல்ல கண்டிஷன், பெரிய சைஸு, நல்ல ஹைட்டாக இருக்கக்கூடியது. குமிழ் தூக்குலாம் இன்றைக்கி பீஸ் ரேட்டில் இருக்குது. நமக்கு இந்த ரேட்லாம் உங்களுக்கு பெனிஃபிஷியலாக தான் நம்ம போட்டுட்ருக்கோம். அடுத்த பக்கத்து பித்தளை தூக்குலேயே நல்ல ஈயம் பூசின ஒரு தூக்கு. இது பக்கத்தில் இருக்கிறதுனால இது சின்னதாக தெரியுது. பட் இதுவுமே பெரிய சைஸ் தூக்கு தான். ஈயம் பூசி இருக்கிறதும் 7 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2.5 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 2.25 லிட்டர் கிட்ட பிடிக்கும். 2300 ரூபாய், 2300ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்தா பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சாவி விளக்கு அப்படின்னு சொல்கிறது. இதுவும் ஆன்டிக் கேட்டகரியில் வர்றது தான். வித்தியாசமான விளக்கு, 5 முக விளக்கு. நல்ல இந்த சாவி விளக்கில் இந்த ஒவ்வொரு நம்ம ஒரு சாவி விளக்குலேயே நிறைய 6-7 விளக்கு பார்த்தாலுமே கண்டிஷன் இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு வருவேன். இந்த விளக்கு அருமையான ஒரு கண்டிஷனில் இருக்குது. சைஸ் பார்த்தோம்னா 2 அடி ஹைட் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷன் அருமையாக இருக்கக்கூடியது. இந்த சாவியை நம்ம கொஞ்சம் லூஸ் பண்ணிவிட்டு நம்ம அந்த விளக்கு 5 முக விளக்கை வந்து நம்ம மேலே எந்த இடத்துல வேணாலும் ஏற்றி வச்சுக்கிற மாதிரி வச்சுக்கலாம். ஒவ்வொரு காலகட்டத்தில் ஒவ்வொரு மாதிரியான பொருட்கள், வித்தியாசமான பொருட்கள் செஞ்சுருக்கிறாங்க. இதில் இதுவும் கலெக்ஷன் பீஸில் உள்ள ஒரு இதுதான். ஆன்டிக் கேட்டகரியில் கலெக்ஷன் பீஸில் உள்ளது. நல்ல வித்தியாசமான விளக்கு. வெயிட்டே உங்களுக்கு 3 கிலோக்கு மேலே இருக்கக்கூடியதுங்க. 7400 ரூபான்னு விலை கொடுக்குறேன். 7400. 2 அடி இருக்கக்கூடிய விளக்கு. நல்ல கண்டிஷனில், நல்ல சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. 5 ஒரு இது வந்து நம்ம 5 இது பார்ட்டாக நம்ம கலட்டிக்கலாம். அப்புறம் கலட்டிட்டு நம்ம கோத்துக்கலாம். உங்களுக்கு காமிக்கணுங்கிறதுக்காக ஒன்று ஒன்றையும் தனித்தனியாக, தண்டு பகுதி தனியாக, அடிப்பகுதி தனியாக, இந்த சாவி அது தனியாக இருக்கும். மேலே இருக்க விளக்கு தனி, அதுக்கு மேலே இருக்கிற அந்த கும்பிள் இது இருக்கிறது தனி. 5 பார்ட்டாக கழட்டிக்கலாம். எல்லாமே நல்ல கண்டிஷனில் உள்ளது. 7400. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.